மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இளந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடங்கம் நடைபெற்று வருவதை முன்னிட்டு கோவை மாநகர மாவட்டத்தில் ஏற்கனவே இளந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது சாய்பாபா வேலப்பர் வீதி பகுதியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா தனபால் துணை அமைப்பாளர் துரை பிரவீன்குமார் மேற்பார்வையில் சாய்பாபா காலனி பகுதி செயலாளர் கே எம் ரவி தலைமையில் நாற்பத்தி ஐந்தாவது வட்டக்கழக செயலாளர் எம் கண்ணன் முன்னிலையில் தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அபார் மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் லாரா பிரேம் கோவி அருண் இப்னு மசூத் மாமன்ற உறுப்பினர் பேபி சுதா எம் பி பகுதி கழக நிர்வாகிகள் சுக்குருலா பாபு சரஸ்வதி பழனிசாமி சண்முகம் ராமசாமி பாஷாபாய் பகுதி இளைஞர் இளைஞரணி உமர் சீனிவாசன் லஸ்ருதேவ் ஹரீஷ் பாடல் கவுதம் செல்லையா கணேசன் பத்மநாபன் பாஷாபாய் தம்பா ஹோண்டா ஹோண்டாசுந்தல் அனிதா பிரியா ஈஸ்வர் கழக நிர்வாகிகள் இளைஞர்கள் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்